அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹும் அஃப்தபி அப் அப் அஃப்வாப ராமத்திக. அல்லாஹு தாலா மிக தூய்மையானவன். அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கு ஒருவனுக்கே சொந்தம். எங்களுடைய தேவைகள், ஆசைகள் மற்றும் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பவன் அல்லாஹ் ஒருவனே. யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடம் எங்கள் நாட்டில் நடக்கும் குழப்பங்கள், தீய செயல்கள் அனைவற்றிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் இறைவா. எங்கள் நாட்டை இருளிலிருந்து ஒளியின் பக்கம் திருப்புவாயாக இறைவா. நாங்கள் இம்மையிலும் நல்வாழ்வை கேட்கின்றோம் இறைவா. எங்களை படித்து பர படைத்து பரிபாலிப்பவனே, எங்களை சாந்தியோடு வாழச் செய்வாயாக இறைவா. இம்மையில் எங்களுக்கு சிறந்த ஆட்சியாளனை தந்தருள்வாயாக இறைவா. இறைவா, ஒரு ஒரு கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் நாட்டில் விஜய் என்ற டிவிகே சிறப்பு ஆட்சி சீஃப் ஆட்சியாளனாக வர வேண்டும் என்றும், அப்போது தமிழ்நாடு மிக அமைதி பூங்காவனமாக ஆகும் என்றும் முழு நம்பிக்கையோடு இருக்கின்றனர் இறைவா. என்னுடைய எண்ணமும் அதுவே இறைவா. யா அல்லாஹ், உனது புண்ணிய பூமியில் உனக்கு மிக அருகில் நின்று துவா செய்கிறேன் இறைவா. இந்த பயணத்தை டிவிகே சொந்தங்களுக்கு சுலபமாக்குவாயாக இறைவா. இதில் கஷ்டங்கள், தீய செயல்கள் ஏற்படுவதை விட்டு ஒவ்வொரு மக்களையும் அவர்களுடைய பொருள்களையும் நீ பாதுகாத்தருள்வாயாக இறைவா. உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் இறைவா. யா அல்லாஹ், உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம். உனது பேரருளால் டிவி கே சீஃப் விஜய், கழகத் தொண்டர்கள், தோழர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள், வெர்ச்சுவல் வாரியர்ஸ் அனைவருக்கும் நீ பாதுகாப்பு அளித்துள்வாயாக இறைவா. அவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த பயணம் நூறு சதவீதம் வெற்றியையும் பாதுகாப்புடையதாகவும் இருக்க உன்னிடம் மன்னிப்பு கோரு மன்றாடி கேட்கின்றோம் இறைவா. யா அல்லாஹ், இதை அத்தனை நீ நிறைவேற்றிக் கொடுப்பாயாக இறைவா. வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவி கே சீஃப் விஜய் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உதவி புரிவாயாக ரஹ்மானே. இந்த வெற்றி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி மட்டும் அல்ல, இந்த நாட்டுக்கே கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் யா அல்லாஹ். என்னுடைய விருப்பம் இதுதான் யா அல்லாஹ். இது நியாயமாக இருந்தால் அதை நீ நிறைவேற்றிக் கொடு இறைவா. நிறைவேற்றி தருவான் ரப்பு என்ற முழு நம்பிக்கையோடு புறப்படுகிறேன். அமீன் ஆமீன் அரபுல் ஆலமீன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே யா அல்லாஹ். அமைதி, அடக்கம், பணிவு, இரக்கம் மற்றும் பல தலையாய பண்புகளை கொண்ட எங்கள் டிவி கே சீஃப் விஜய் ஆட்சியாளனாக அழகு பார்த்து அவனுடைய ஆட்சியில் நாங்களும் ஆனந்தமாக வாழ ஆசைப்படுகின்றோம் இறைவா. யா அல்லாஹ், இந்த ஆசையை நீ நிறைவேற்றி தருவாயாக இறைவா. யா அல்லாஹ். Praise to Allah who has legislated the taqwa, and peace to be upon on Muhammad, Prophet Muhammad sallallahu alaihi wasallam, and peace be upon his companions and honorable caliphs. Standing in this honorable Mecca, the center of the world, I am raising hands before Ya Allah. Please free our necks from the iron clutches of the political goons and shower your choicest blessings on T V K Vijay. Bless us with endless happiness, Ya Allah. Fulfill all our dreams, aspirations. The Almighty, the Creator, the Governor of the universe, respond to our duas and bring peace upon Tamil Nadu. Allahumma inni as'aluka min min fadlika.
அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஆமீன்.
من كل إثم
سيدنا محمد.